வாட்சிங்களா? என்ன இது, எவ்வளோ பெரிய மண் தெரில நண்பா. இது எதுக்கு வச்சுருக்காங்கன்னு தெரியலையே. அம்மாடி, ஐயோ உடஞ்சி போச்சே. ஊற்றாமல் கிடையவே கிடையாது. சாக்லேட் ஊற்றிருக்கு. இருந்தாலும் அந்த சாக்லேட்டு அந்த. ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சவுதி அரேபியா ஜித்தாலேருந்து உங்கள் சர்பு welcome. அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பா. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நேற்று வீடியோ போடல, இன்றைக்கி தான் வீடியோ எடுக்கிறேன். நேற்று என்ன மேட்ருனா, என் ஃபேமிலியிலேருந்து, என் தம்பி ஃபேமிலிலேருந்து அங்கே குலேல்னு சொல்லிட்டு ஒரு ஏரியாவில் அங்கே போய் பார்த்துட்டு அது கூடலாம் இருந்து சாப்பிட்டுட்டு அந்த தொழுவை முடிச்சுட்டு அதோட போனது தான் நண்பா. ஒரு 6 மணி 7 மணி ஆச்சு. வந்ததுக்கப்புறம் பொண்ணுங்க ரெட்சி மாலை கூப்பிட்டு போச்சு. வேறு எங்கேயுமே போகல. நைட்டு 9, 9:10 ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் என்னத்தை எடுக்கிறதுன்ட்டு விட்டுட்டேன் வீடியோ எடுக்கிறதுக்கு. இன்றைக்கி காலையில எந்திரிச்சு எப்போதும் போல் சாண்ட்விட்சு கஃபில் எல்லாம் வாங்கிட்டு வா, சாப்பாடு டீ எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்தேன். கொடுத்ததுக்கப்புறம் சம்பளம் வந்துருச்சு. சம்பளம் ரெடி. ஓகேங்களா? உங்களுக்கு தான் தெரியுமா எத்தனை வாட்டி தான் அந்த சம்பளத்தை காட்டிகிட்டே இருக்கிறது. அப்புறம் இதில் மேலே போனேன். அந்த இதில் கொண்டு போய் ஜாமான்லாம் போட சொல்லி கொடுத்தாப்புல. ஜலீல் இந்த கீஸை எடுத்துகிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் பாருண்டாரு. வந்து பார்த்தா ஒரு ட்ரைபேடு அது இது இருக்குது. கீஸு மாற்றிட்டேன் ஜலீல், இன்னொரு கீஸ் இருக்குது. வாட்சி, கண்ணாடி, கூலிங் கிளாஸ் எல்லாம் இருக்குது. அப்புறமா எடுத்து தரேன் இருக்கார். மேலே மேடம் தூக்கிட்டு இருக்கு ரூமில், எடுத்து தரேன்னு சொன்னார். சரி ஓகே பாபா, அப்புறமேல எடுத்துக்கொடு அப்படின்ட்டு இருக்கேன். கொஞ்சம் ஜாமான் கொடுத்துருக்காரு வெளியில் போய் போடுறதுக்கு. இந்த கேமரா இன்டர்நெட் கொடுத்தா திரும்புது, எல்லாம் பண்ணுது. இது என்னன்னு எனக்கு தெரில. மேடம் இதிலே பேசுவாங்க. ஏன்னா இந்த கேமரா வச்சு பேசி பிள்ளைங்க ஃபோனுங்கன்னு எடுக்கலன்னா இதிலே பேசுவாங்க. இந்த இருக்க ஸ்பீக்கர்னு நினைக்கிறேன். இது சரியாகுதா என்ன ஆகுதுன்னு பார்க்கணும். இதுவும் பார்த்துக்க எடுத்துக்க அப்படின்ட்டாரு. அந்த கீஸ் வந்தோன்னே அதில் வாட்சி என்ன வாட்சி கிடக்குது, ஏது என்னென்ன இருக்குன்னு சொல்லி அப்புறமேல அதை தனியாக பார்ப்போம். மறுபடியும் அது வந்தோடனே இப்போ சம்பளத்தை கொண்டு போய் பணத்தை போட்டுட்டு அதுக்கப்புறம் ஜாமான் கொண்டு போய் ஒரு இடத்துல போட சொல்லியிருக்காரு. பழைய ஜாமான் போடுவோம்ல, அங்கே போடணும். அப்புறம் சிப்ஸு பாக்கெட்டு ஒரு 10-20 பாக்கெட்டு சிப்ஸு பாக்கெட்டு அன்றைக்கி போய் வாங்கிட்டு வந்த சிப்ஸை கொடுத்துருக்காரு. வேறு கம்பெனி மாதிரி உள்ள சிப்ஸு, எகிப்து நாட்டு சிப்ஸு. அதை கொண்டு போய் ஈசு பூட்டில் கொடுத்துட்டு பிள்ளைங்க இருக்கானோ சாப்பிடுவானோ பசங்க. ஓகே, போய் இன்னைக்கு உள்ள விளாக பார்ப்போம் நண்பா. வாங்க கண்டினியூ பண்ணுறேன். ஓகேங்களா நண்பா? பழைய ஜாமானை கொண்டு போய் போடுறதுக்கு வந்துடுறேன். அதில் இதை பிரித்தேன். இது ஃபுல்லாக அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இந்த இதில் கீஸில் இருந்துச்சு. பிச்சு சுற்றுனா இங்கே பாருங்கள், மக்காவோட இது படத்தை மதீனாவா, சாரி இது மக்கா இல்லை மதீனா. மதீனாவை போட்டு கண்ணாடி திறக்கிற மாதிரி புதுசாக இருக்குது. இது நம்ம எங்கே எடுத்துகிட்டு போகிறது, உடஞ்சிரும். அழகாக தொங்க விடலாம், செவு அப்படியே ஸ்டாண்டு மாதிரி வைக்கிறது, கண்ணாடி பார்க்குறதுக்கு திறந்து கண்ணாடி பார்க்குற மாதிரி இருக்குது. அதோட மெயின் மேட்ரை பாருங்கள், இங்கே பாருங்கள், பழைய காலத்து டெலிஃபோனை இதை கொண்டு போய் அங்கே போட சொல்கிறாரு.
எப்படி இருக்கு பாருங்க. அப்பா, வாட்சி, ரிசீவரு வைக்கிறது, இது ஒயரு, அதுக்குள்ளே டெலிஃபோனுக்குள்ளே ஒயரு எல்லாம் போகுது நண்பா. பார்த்தீங்கன்னா தெரியும், சூப்பராக இருக்குது. இதை எடுத்து எனக்கு ஒரு வீடியோ எடுக்க ஒரு ஆள் இருந்தால் நல்லாயிருக்கும். வீடியோ எடுக்க ஆள் இல்லாமல் நானே எடுக்கிறேன். இங்கே பாருங்களா, என்ன வெயிட்டாக இருக்கே அது. வா, ஓ இப்படி பேசுகிறது. இதில் வைக்கிறது இந்த மாதிரி இப்படி பேசுகிறது தானே? ஆமாம், இப்படி பேசுகிறது தான் வரும். சரியான வெயிட்டு நண்பா. உங்களுக்கு எப்படி காட்டுறது? இருங்க, ஸ்ட்ரைட்டாக வச்சு காட்டுறேன். ஒரு நிமிஷம். தெரியுதுங்களா? இதை எப்படி வைக்கிறதுன்னு தான் எனக்கு தெரில. இப்படி வைக்கணுமா, இல்லை திருப்பி வைக்கணுமா, இல்லை இப்படி வைக்கணுமா, இல்லை இதில் வச்சு இப்படி இப்படி வைக்கணுமா என்னன்னு தெரியலையே. எனக்கு கரெக்டாக தெரில நண்பா. இது எதுக்கு வச்சுருக்காங்கன்னு தெரியலையே. அம்மாடி, ஐயோ உடஞ்சி போச்சே. அல்லாஹூ, புதுசாக இருந்தது உடஞ்சே போச்சேயா. அல்லா, சா உடச்சிட்டனே அழகு ஜாமானே. ஆஹாஹா, சா ஒயர்லாம் தெரியுது. சரியான வெயிட்டு நண்பா இந்த இது. சா கீழேயும் கலந்துருச்சு. அல்லாஹு, வேஸ்ட்டு பண்ணிட்டேனே, வேஸ்ட்டு பண்ணிட்டேனே. சரி, அப்படியே பொட்டியில் வச்சு அங்கேயே போய் வச்சிருவோம். யாராவது உதவி யாருக்காவது தேவைப்படும், அழகாக வச்சுருப்பாங்க. சரி, இதை ரெடி பண்ணி அவங்க வச்சுக்கிறாங்களான்னு பார்ப்போம். நம்பரு எல்லாமே இருக்குது. இது சுற்றுறது தான் என்னன்னு தெரில, உடஞ்சி போயிருக்கு. ஓகே, வேஸ்ட்டு பண்ணிட்டேன். என்ன சரி சலீம் பாய், உங்களை தான் ரொம்ப கேட்டாங்க, உடம்பு சரியில்லைன்ட்டீங்களா? என்னாச்சு, உடம்புலாம் தேவலமா? ஆ சிரிப்பு தையா. அப்புறம் ஆம்பூர் பாய் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ், நல்லா இருக்கிறேன் பாய்.
நம்மளை பார்க்க வந்தாப்புல அண்ணா.
வாங்க டீ சாப்பிடலாம்.
டீ எல்லாரும் கேட்குறாங்க பாய். சலீம் பாய், உங்க மேல ஒரு ரெண்டு மூணு பேர் நல்ல உள்ளவங்க இருக்கு, உங்களை டெய்லி கேட்காம இருக்கிறதே இல்லை.
கமெண்ட்ல.
ஆமா, கமெண்ட்ல நேத்து முடிக்க கேட்டாங்க தான், நேத்து முடிக்குமே கேட்டாங்க.
ஆமாம்.
இல்லைங்க, ஒரு வாரமாக காய்ச்சல்.
அதான் பேசும்போதே தெரியுது நல்லா உடம்பு தெரியல. நான் ஏன் வரல? அன்னைக்கு தான் வந்து ஒட்டிக்கிட்டு போயிட்டேன் திருப்பி.
அது ஃபஸ்ட்டு அத்தி கடைக்கு வந்துச்சு, அதுக்கப்புறம் மேடத்துக்கு வந்துச்சு, இப்போ எனக்கு வந்திருக்குது.
ம் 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 நான் அதான் வந்தாலும் வரல.
நீ யாருக்கு வரும்னு தெரியல. இல்லை, உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, வந்துட்டு போனவங்கன்னு சொன்னாங்க.
உங்களுக்கு வரலையா? ஃபர்ஸ்ட் வாட்டி வரலையா?
ஃபஸ்ட்டு வந்துச்சு, வந்தவங்களுக்கு ஒன்றாகாது.
இப்போதான். Okay okay okay. என்னடா தம்பி, நீனு கிளம்பிட்டியா? ஆ நல்லா இருக்கோம். நல்லா தலைவரே, புது குரூப்பு நம்ம இதில் ஸ்ரீலங்கா பாய், நம்ம பாயோட சேர்ந்து வந்திருக்காங்க அங்கேருந்து. சைலண்ட் பார்ட்டியாக இருக்காப்புலையே, பேசவே மாட்றாப்புல. ஓகே, ஆ ஆ சரி, கிளம்பு கிளம்பு.
புத்தளம்னா எங்க இருந்து எந்த இதில் வரும்?
ஓகே ஓகே ஓகே. ம் ஓகே, போயிட்டு வா போயிட்டு வா. பயந்துட்டு போகிறேன்ட்டான் அவன், அவ்வளோதான்.
அந்த தமிழர்கள் அந்த என்னது?
ம் ஓகே தானே பாய், நல்லா இருக்கீங்களா?
அல்ஹம்துலில்லாஹ், நல்லா இருக்கிறேன் பாய்.
என்ன சரி, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறேன்.
என்ன சிப்ஸ் பாக்கெட்டு என்னன்னு பாருங்க.
அது
அது முந்தானே அந்த இதுக்கு போனாங்க, கப்பில் ரேடு டேட் இருக்குல்ல, டேட் இல்லாத கொடுத்துருக்காங்களா பாருங்க.
ஆ போனேன். இல்லை இல்லை இல்லை,
25 பிப்ரவரி மே ப்ராடக்ட் அது.
அப்படியெல்லாம் இருக்காது. ஓ, 1 இயர் தானே?
ஆ ஆ ஆ சரி சரி சரி.
பெஸ்ட் பிஃபோர் என்னது என்னதுடா, என்ன ஒன்று போட்டு என்ன போட்டுக்கிறான்? பெஸ்ட் பிஃபோர் ஓ பிப்ரவரி 20. என்னடா டேட் ஒன்றும் போடல.
இல்லை இல்லை இல்லை, இது ரெடி பண்ண நாள் அப்புறம் அதான் டேட்டு போட்டிருக்கு.
இது மேனுஃபேக்சரிங் டேட்டு.
அப்போ அது முடி சாப்பிட்றதுன்னு நினைக்கிறேன். முடிகிற டேட்டு போடல. ம் ம் மே ஆ ஆ
மேனுஃபேக்சரிங் டேட்டு 24 தெரிஞ்சா? மே 2024.
ம் மே 24 2024 பிப்ரவரி 25 வந்து முடியுது.
அதான் ஒன்பதாம் மாதம் 9ஆம் தேதி. 9ஆம் தேதி தான் பேக் பண்ணியிருக்காங்க. 24 மே 24 25 பிப்ரவரி 25 இந்த வர மாதத்தோட முடியுது.
ஆ அதானே என்ன இவ்வளோ. இன்னொரு பாக்கெட்டு ஒரு வருஷத்துக்கு சாப்பிட்லாம், இன்னும் நாள் இருக்குது.
ஒன்றும் பிரச்சனை ஒன்றும் இல்லை. இதெல்லாம் ஒன்றா
பிப்ரவரினா என்ன, இந்த மாதமா பிப்ரவரி?
ஜனவரி தானே? பிப்ரவரி ஆமாம், ஸ்டார்ட் ஆயிடுச்சுல.
பிப்ரவரி ஸ்டார்ட் ஆயிடுச்சு பாய். ம் இதுக்கு 25 5 மூணாம் மாதம்.
இது 3ஆம் மாதம் மார்ச் வரைக்கும் இருக்குது.
ம் இவ்வளோ தான், கொஞ்சம் தான் கொடுப்பான் சிப்ஸ் பாக்கெட்டுக்கெலாம். அது சரி சரி சரி. இது பாரு, ஒரு பைய ஃபுல்லாக வந்துச்சு. அங்கே கொஞ்சம் அள்ளி கொடுத்தேன். இது என்னத்தை தின்றுக்கிட்டு எல்லாருமே ஒரு ரெண்டு ரெண்டாக திண்டாங்கன்னா மேட்ரு முடிஞ்சிடும்.
இது பசங்க இருக்கிறானுங்களா, அவனுங்க சாப்பிட்டுக்குவாங்க.
ஆ ஆ சரி, ஓகே ஓகே, கொடுத்துருங்க.
சரி, வேணுமா?
ஓகே, போமா. உங்கள் வண்டியை ஸ்டார்ட் பண்ணணுமா?
ஆமாம்,
ஓகே, உள்ளே தானே போகணும்.
உள்ளுக்கு போய்க்கலாம். நான் திறந்து விட்றேன்.
ஓகே நண்பா, கிளம்பிட்டு அடிக்கிறோம். இது ரொம்ப காலம் கழித்து மிலிட்ரி ரூமில் சாப்பாடு இன்னைக்கு. நேற்று எங்கள் ஏரியாவில் இறந்து போனவங்களுக்காண்டி சாப்பாடு வச்சாங்க. 3 நாளைக்கு வைப்பாங்க சாப்பாடு. இங்கே பாருங்கள், கறி எவ்வளோ பெரிய பீஸுன்னு, 2 பீஸு. யோ சோறுக்கு என்னையா?
போ போ.
ம்
என்ன என்ன ஆச்சு?
அவுட் ஆயிட்டு.
ஆ
ம் கறி பீஸை பாருங்கள். ஆனால் கொழுப்பு பயங்கரமாக இருக்கும். ஆனால் இங்கே எப்போதுமே இப்படி இந்த பீஸ் மாதிரி தான் வைக்கிறானுயா. ஆ கொழுப்பை பாரு.
இது தண்ணி இருக்குது ரெடியில்.
ம் ஆமாம்மா, கொழுப்பு தான் கொழுப்பு தான்.
கொழுப்பு இறங்கிடுச்சு, ஏறலாம்.
இது வேணாம் வேணாம், இது ஒண்டி போதியா, கொஞ்சம் லைட்டாக சாப்பிடியா. நம்ம டெய்லி கறி தான் திங்கிறோம். இந்த கறி தின்றோம்னா ஏகப்பட்ட கொழுப்பு போகும். அப்புறம் என்ன செய்தி, பண்ணி விட இருக்கியா?
வேற என்ன செய்தி? கழட்டி தான் இருக்க முடியாதா?
ம் ம்
சரி, இருக்கு வேணா எடுத்துக்கா.
அச்சாரா சும்மா. ம்
இது சரியான உரப்பு இருக்கே.
ம் தொப்பை ஃபுல்லாகிட்டேயா பாடி. எக்ஸசைஸ் போயிட்டு இருந்து என்னாச்சு?
இனிமே தான் பண்ணணும்.
ஆல்ரெடி ஆ சாப்பாட்டுக்கா?
எல்லாம் ரெடி பண்ணிட்டேன் பாரு.
அதான் என்னடா அது ஒரே இதாக இருக்குன்னு பார்த்தேன். தானிய வகையா?
தானிய வகை.
ம் சரி சரி, சாப்பிடு சாப்பிடு.
சம்பளத்தை வாங்கி என்னமே மிச்சப்படுத்துனீங்க.
ம் அது நடக்காது. நெக்ஸ்ட்டு சம்பளத்தை வாங்கி எங்கேருந்து மிச்சப்படுத்துறது? அதான் இங்கே தான் காலியாக. எனக்கு ஊத்தாத போதும், எனக்கு ஊத்தாத.
மிச்சப்படுத்துகிற வேலை இல்லை.
ஓகே சாப்பிடு. சாப்பிட்டு மக்களை கண்டினியூ பண்ணுறோம்.
ஊரை பொறுத்தே கடை இருக்கு, ஊரும் பொறுத்தையே கடன் இருக்கு.
ஆ ஊர் முழுக்க கடனாக இருக்குங்கிறியா உன் பாசையில்?
ஆமாம் ஆமாம்,
சரி சரி சரி.
ஊர் முழுக்க கடமாக இருக்குது. என்ன பண்ணுறது?
ஆ ஆ அதெல்லாம் குழிக்குள்ளே ஒன்றை கொண்டு போய் வைக்கிற முடிக்கும் கடன் இருக்க தான் செய்யும்.
சரி சாப்பிடு.
அதெல்லாம் நினச்சி கவலைப்படக்கூடாது.
நீ எல்லாம் கூடயே நீ ஒரு 30 40 லட்ச ரூபா வீடு கட்டிட்ட, நீ ஒரு என்ன 1.5 லட்ச ரூபா பைக் வாங்கிட்ட, உனக்கு என்ன காசு இல்லை காசு இல்லை காசு இல்லைங்கிற.
ஆமாம், நீ உண்டி என்ன கட்டலையா? காசு இல்லை காசு இல்லைன்னு இதெல்லாம் வாங்கிட்டியே. ம்.
அப்புறம் யார் ஊரில் வந்தால் ஆயிரக்கணக்கில் செலவு பண்ணுற, ஏழு கணக்கில் செலவு பண்ணுற.
ஓ, நேற்று செலவு பண்ணேன் அன்னைக்கு செலவு பண்ணதையும் பார்த்துட்டு சொல்கிறியா?
நீ இப்படியே நீ கிங்குயா, எப்போ இருந்தாலும் நீ கிங்கு கிங்குதாயா.
ஆ இல்லை, மற்றவங்க சொந்த பந்தத்துக்குலாம் தெரியாதுல, நம்ம கஷ்டமாக இருக்குமா? அவங்களுக்கு செய்ய வேண்டிய செஞ்சிட்டோம்ல கடமைகளை.
பண்ண பண்ண. ஆமாம் ஆமாம்.
சரி சரி.
ஆனால் உம்ரா செஞ்சியா நீ கூட?
ஆஹா,
சரி.
நான் அதுகளுக்கே இடம் பத்தாத காரில் எப்படி நான் செய்கிறது? நான் தனியாக செஞ்சுக்குவேன், எனக்கு இங்கே தானே நான் இருக்கேன். சரி ஓகே, சாப்பிடுவோம், பசிக்குது. யோ பீயா பிச்சாலே வரியா?
சூடு இருக்கியா பைத்தியம்,
இங்கே பாரு கறியை பாரு, சரியான சூடு தான். ஆமாம்.
எப்படி பிக்கிற? அவ்வளோ சூடு கையில் வைக்க முடியுமா?
ம்
இந்த
சோறு திங்கதா?
கறி தின்ட்டு கிளம்பு.
ம் பாரு கறியை பாரியா. எம்மா மாஷாலா எப்படி எவ்வளோ பெருசுல போட்டு போட்டு திங்கிறானுவோ.
நரம்பு, இது நரம்பாயா அது?
ம் கழுத்தில் ஒரு நரம்பு அது. ம் பாரு, நான் அந்த தர்சானி என்ன முள்ளுமாங்களா, கருக்கு முறுக்குன்னு திம்பாமா, முறுக்கு மாதிரி.
அது எனக்கு பிடிக்கல நல்லா.
ம்
அம்மா
ம்
சரியான சுடி அது. குக்கரில் அப்படியே வச்சுட்டேன் கொஞ்சம் நேரம்.
ம் வா.
இது பாருங்க எப்படி வேக வைக்கிறாங்கன்னு, பீஸ் பீஸாக தனியாக பார்ட்ஸ் பார்ட்ஸாக.
ம்
இங்கே பாரு கழட்டி எப்படி வருது.
ம் கறியை பாருங்க, சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டு. ஆனால் ஆயில் தான் முழுக்க முழுக்க.
ஆனால் இது ஒரு மாதிரி வீச்சு நல்ல டேஸ்ட் இருக்குது. இது ஒரு மாதிரி டேஸ்ட் இருக்குது.
இல்லை மேலே கொழுப்பு இருக்குல்ல, இந்த ஒயிட்டு கொழுப்பு இந்த மாதிரி இதுலேருந்து வரும் ஆயிலா.
இல்லை இல்லை நீ ம்
இதுக்கு அரபு ஆட்டுல வால் இருக்குல்ல, அதில் 2 கிலோ 3 கிலோக்கு இந்த மாதிரி கொழுப்பு தொங்கும்.
நான் 2 கிலோ இருந்தால் பரவாயில்லையே, தெருவில் இருக்கணும்.
ம் மேலே தான் இருக்கும். ம் இவ்வளோ பெருசு இருக்கும். ஆனால் உள்ள கறி அந்த ஆயிலோடு சேர்த்து ஆக்குறாங்களா அவிச்சி அந்த தண்ணியில்,
அது கறியா வெறும் இதா கொழுப்பா?
அந்த கொழுப்பு வெறும் கொழுப்பு, அது பியூர் கொழுப்பு, அதில் கறியே இருக்காது.
ம்
அதில் உள்ளதை எல்லாம் ஆடை அவிப்பாங்க.
ம்
அவிச்சிட்டு சோஸ் அந்த தக்காளி பேஸ்ட்டு கலர் போட்டுருக்குல, அல்வா போட்டுரு, அதை போட்டு அதை கரைச்சி ஊற்றி அதை மைக்ரோவில் வச்சுருவாங்க.
ஆமாம்.
பெரிய ஃப்ரோனில் உள்ளே விட்டுருவாங்க.
ஆ ஓ எண்ணெய் வருதா?
ம் எண்ணெயெல்லாம் தண்ணியில் இந்த ஆடை அப்படியே முழுசாக அவிப்பாங்கப்பா.
ம் சரி.
ஒரு தண்ணிக்குள்ளே போட்டு அஜினமோட்டா, உப்பு, லெமனு, பட்டை, ஏலக்காய் எல்லாம் அந்த தண்ணியில் போட்டு வேக விட்டு முக்கா வேக்காடில் தூண்டி மாதிரி இப்படி போட்டு தூக்கிடுவாங்க.
ம் ம்
முழு ஆட்டை தூக்கிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, அதை அந்த கலரில் கொண்டு போய் கரைச்சி ஊற்றி இப்படி ஒரு பிளேட்டில் வச்சு இப்படி உள்ளே விட்ருவாங்க. அது செவப்பாகி வெளியில் வந்துடும்.
சார். ஓ, இது இல்லை ஓவனில்.
இந்த தண்ணி என்ன தெரியுமா பண்ணுவாங்க, அந்த தண்ணியை எதுவுமே இல்லாமல் வடிகட்டி சாப்பாடு ஆக்கிடுவாங்க அந்த தண்ணியிலேயே.
ஆ, அதுதான் இது டேஸ்ட் வருது.
அதனால் இதில் ஆயில் மாதிரி, இந்த சோத்தில் ஆயில் மாதிரி இருக்கும் அப்படியே ஃபுல்லாக முழுக்க முழுக்க. சாப்பிட்டோன்னு வச்சுக்க ஒரு 4 நாளைக்கு முடிஞ்சிச்சு பாடி.
உனக்கு தான் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. எங்கேயோ குவைத்தில் எங்கேயோ செஞ்சியா நீ?
ம் ஆமாம்.
இல்லையா?
ம் குவைத்தில்
இல்லையா? ம்
பாரு, இந்த பாரு, இது கறி இல்லாமலாம் இல்லை, இது கறி அப்படியே மேலே உள்ளதை வண்டி எடுத்தோம்னு வச்சுக்க, அந்த கொழுப்பை இங்க பாரு.
ம் இப்படி இப்படி எப்படி இருக்கு?
ம் ம்
இந்த ஃபுல்லாக கொழுப்பாக தான் இருக்குது. இந்த இரு இரு,
ம் கொழுப்பை, இந்த கொழுப்பை வறண்டிட்டுனா உள்ள கறி தான். இந்த கொழுப்புல தான் ஆயில் வருது. இங்கே பாரு. ம் எவ்வளோ பெருசு கொழுப்பு பாரு. ம் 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 இந்த கொழுப்பு இல்லை, நம்ம ஊரில் வயிற்றுல இருக்கும் கொழுப்பு ஆட்டுக்கு, இது வெளியிலே இருக்கும்.
இதில் தான் ஊரில் கொஞ்சம் கொழுப்பு போடுங்க கறி வச்சு. இல்லை இல்லை, கறி வாங்கும்போது கொஞ்சம் கலப்பு கொடுங்க கடைசியில் எல்லாம் வட்டி வாங்கினதுக்கு.
ம் இப்போ செம்ம சூடியா இந்த இது.
இரு இரு, இதை எடுத்துக்கலாம். இரு, அதை பிடி தூக்கி பிடி.
ம் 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 வந்துருச்சு, பிஞ்சிருச்சு.
ம்,
சரி விடு விடு, இந்த இருக்கு பாரு, அப்படியே போய் ம் சாப்பிட்ரு சாப்பிட்ரு.
இது எடுத்துக்க அப்படியே.
கறி சோத்தையே சாப்பிடாத, கறியாக சாப்பிட்டு வயிற்று நம்பத்துக்கு பாரு, கறியை பாரு.
எல்லாம் கறி திங்க.
<laughs> கறியாக சாப்பிடியா?
நேற்று மத்தியானத்துக்கு கண்டினியூ இருக்கு.
ம்
நேற்று மத்தியானம் சிக்கன் கொண்டு வந்து பிரியாணி சாப்பிட்டோம்.
ம்
சாயந்தரம் இது மறுபடியும் தின்ட்டே இருக்காங்க.
இந்த ஆடை நல்லாயிருக்கும். ஆனால் டெய்லி சாப்பிடக்கூடாதியா, உடம்பு அவுட் ஆகிடும். அன்பா இந்த பாருங்கள், நிறைய காரு நம்ம ஏரியாவில் வந்து இறங்கிட்டு இருக்காங்க. நேற்று சாப்பாடு முடிஞ்சிச்சு. நேற்று நான் வெளியில் இருந்தேன். இந்த மாதிரி லைட் கட்டியிருப்பாங்க. இந்த மாதிரி லைட்டு கட்டியிருந்தா இறந்து போனவங்க வீடுன்னு சொல்லி இங்கே அடையாளத்துக்கு தெரியறதுக்கு. ஆஹா, கார் வந்து ஆளுங்க இறங்குறாங்க, வேணாம். இந்த லைட்டு கட்டியிருப்பாங்க. இதே மாதிரி அங்கே ஆம்பளைங்க சாப்பிட்ற இடம், இது லேடிஸ் வீட்டில் போய் சாப்பிட்றதுக்காண்டி இந்த இடம் வச்சுருப்பாங்க. இப்படி புரியுதுங்களா? லேடிஸ் வந்ததுனால நான் முன்னாடி வந்துட்டேன். கேட்குறாங்க யா வீடு எங்கே இருக்குது எப்படின்னு. அப்படி போகணுன்றவொடனே போயிட்டுருக்கேன். லேடிஸ் இறங்குறாங்க நிறைய பேர் வண்டியில் வந்து, அதனால் காட்டல. இவ்வளோ நேரம் மேடத்தோட வெளியில் மிஸ்வார் போயிருந்தேன் நண்பா, சவாரி போயிட்டு இப்போ தான் வரேன். ஓகேங்களா? அப்புறம் வாங்க காட்டுறேன். ரூமுக்கு வந்தாச்சு. என்ன மேட்ருன்னா, இப்போ எப்போ கறி மதியானம் கறியை சாப்பிட்டது ஒரே ஏப்பமாக இருந்தது. கறி ஏப்பமா சாரியா. வாட்சி கஃபீல் பழைய வாட்சி எல்லாத்தையும் என்கிட்ட கொடுத்தாரு, வச்சுருக்கேன் ஊருக்கு எடுத்துகிட்டு போகலான்ட்டு. உங்கள்கிட்ட காட்டவா என்னென்ன வச்சுன்ட்டு அப்பயே சொன்னேனே, கேமரா வேலை செய்ய வச்சுட்டேன். கேமரா வேலை செய்யுது, ஃபோன்லேயே தெரியுது சூப்பராக. லெஃப்ட் ரைட்டு பார்த்துக்கலாம், பேசிக்கலாம், அது மாதிரி கேட்குது, நல்லா இருக்குது. ரெடி பண்ணிட்டேன் அந்த கேமராவை. நானே யூடியூப்பை பார்த்து வாட்சை காட்டுறேன் வாங்க.
இந்த பையில் போட்டு தான் கொடுத்தாரு. என்ன நான் வச்சுருக்கேன் பாப்போமா? வேறு வாட்சிங்களா? என்ன இது, எவ்வளோ பெரிய மண்டை வாட்சை பாருங்க. ஒன்று அதே மாதிரி இருக்கிற ரெண்டாவது வச்சு என்னன்னு பார்த்து கம்பெனி பேரை சொல்லுங்கள். இந்த வாட்சி நல்லாயிருக்கு, ஆனால் பெல்ட்டு போயிடுச்சு. பெல்ட்டு கண்டிப்பாக பெல்ட்டு மாற்றணும். பார்த்தீங்களா வாட்சை? இதுவும் அதே மாதிரியே ஒரு வாட்சி. இந்த வாட்சி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இதை செயினை போட்டு பேட்டரியை போட்டு இதை கட்டிக்க வேண்டியதான் நண்பா. சூப்பராக இருக்குது, நைஸாக. அதேமாதிரி இந்த வாட்சி கரெக்டாக கைக்கு அடக்கமாக இருக்குது. இந்த வாட்சி நல்லா இருக்குது, ஆனால் பிளெயினாக இருக்குது, ஒன்றுமே இல்லாத மாதிரி தேதி ஒண்டியும். அதே மாதிரி இந்த வாட்சியும் நல்லா இருக்குது, சில்வரு. இது என்ன பேர் என்ன தெரியலையே, கம்பெனி பேர் தெரிஞ்சால் சொல்லுங்கள். இது பிடிக்கலை அந்த அளவுக்கு, சரியான வெயிட்டு வாட்சி. இந்த வாட்சி கிடச்சிச்சி சரிங்களா. அப்புறம் ஒரு நிமிஷம் இருங்க, எல்லாத்தையும் வீட்டுக்கு கொண்டு போய் பிள்ளைங்களுக்கு எல்லாருக்கும் கொடுக்கலான்னு இருக்கேன். நான் இந்த வாட்சை வண்டி எடுத்துக்குவேன், பாக்கி எல்லாருக்கும் கொடுத்துருவேன். இது எனக்கு பிடிச்சிருக்கு இந்த வாட்சி. என்ன இது, என்ன கம்பெனி என்னன்னு பார்த்து சொல்லுங்கள். எல்லாமே ஓடுமா, இதில் ஓடாதா? லேபிள் கூட பிரிக்காத மாதிரி தான் இருக்குது. ஓகே, இந்த கேமரா வைஃபைல கனெக்ஷன் பண்ணி ஃபோனை போட்டோன்னா லெஃப்ட் ரைட்டு இது திரும்புது, சுற்றுது. இந்த வழியாக ஸ்பீக்கரில் கேட்குது நண்பா, பேசுகிறது அவங்க பேசுகிறதும் நமக்கு கேட்குது. சூப்பராக செட் பண்ணியிருக்கானுங்க, அருமையாக. அப்புறம் வேறு என்ன, அதில் இன்னும் கொஞ்சம் கண்ணாடி என்னென்னலாம் வந்துச்சு, அதில் என்ன கிடக்குன்னு தெரில. பாக்கி எல்லாத்தையும் விட்டேன், இருங்க என்னென்னு பார்ப்போம். அதுலேயும் இங்கே பாருங்களேன், பவர் கண்ணாடி என்னன்னு தெரியல. இதெல்லாம் பவரா? இது பவராக இருக்குமோ? ஃப்ரேமே அழகாக இருக்கே அந்த ஃப்ரேமு. கண்ணாடி பவர் கண்ணாடியாக தான் இருக்கும், ரெண்டு பவரு. இது என்னங்க இது? இதெல்லாம் நமக்கு என்ன கருமத்துக்குன்னு தெரியலையே. சார்ஜரு இது எதுக்குள்ள ரிமோட்டுன்னே தெரியலையே. கலர் கலராக பல்ப் எரியிற மாதிரி இருக்க. ஆமாம், எதுக்குள்ளன்னு தெரில. இதில் எதுவும் கிளாஸ் இருக்குமா? கம்பெனி மாதிரி தெரியுது. நல்லா இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். என்னடா இது, வெறும் கவர் வண்டி இருக்குது. பாக்ஸே செம்ம சாஃப்டாக இருந்துச்சு. ரைபனு என்னன்னு தெரியலையே, பவராக என்னன்னு தெரியலையே. எழுதிருக்கு பாருங்க ரைபன்ட்டு. சரி, இது இருக்கட்டும். கூலிங் கிளாஸ் மாதிரி எதுவும் இல்லையா?
இதெல்லாம் என்னன்னே தெரியலையே நண்பா. இதுலையாவது கூலிங் கிளாஸ் இருக்குமா? ஐயய்யோ, பவர் கிளாஸ் மாதிரி தானே இருக்குது. இதுலேயும் திறக்கவே முடியல. அம்மாடி செம்ம டைட்டாக இருக்குது. இதெல்லாம் என்னது, ஏதோ பவர் கிளாஸ் மாதிரி தான் இருக்குது. இதெல்லாம் நமக்கு தேவையில்லாத கிளாஸ்ன்னு நினைக்கிறேன். இதில் என்ன இருக்குது? இதெல்லாம் நான் ஒரு ஆளாக வீடியோ எடுக்கும் போது ரொம்ப டென்ஷன் ஆகுது நண்பா. இது மாதிரி எப்படி திறக்கணும் கூட தெரில. ஐயோ பிச்சு விட்டேன், பிச்சு விட்டேன் திறக்கிற இடம் நினச்சிக்கிட்டு. சை, அநியாயமாக வெடிச்சே. இது என்னன்னு தெரில, இது என்னன்னு தெரில. இதெல்லாம் நான் சிடி மாதிரி இருக்குது. சிடி எதுவும் இருக்குமோ? என்னவா இருக்கும்? ஏதோ கரண்ட்டு பாக்ஸ் மாதிரி இருக்கு. என்னது இது? மைக்கு சார்ஜர் குத்துற மாதிரி பல பின்னுக்கு ஐஃபோனுக்கு சார்ஜரு, பழைய ஐஃபோனு டைப் சி, அதுக்கும் முன்னாடி உள்ள ஐஃபோனு. இதெல்லாம் என்ன மைக்கு மாதிரி இருக்குது, மைக்கு குத்துற பின்னு மாதிரி. காருக்கு சார்ஜரு. ஓ, பவர் பேங்கு, வண்டியை ஸ்டார்ட் பண்ணுற பவர் பேங்கு நண்பா. அதுக்கு சார்ஜ் போடுறது தெரியுதுங்களா இல்லையா? பவர் பேங்கு பாருங்க, காரை ஸ்டார்ட் பண்ணுற பவர் பேங்க் தான். சரி, ஒரே ஆளாக வீடியோ எடுக்கவே முடியல நண்பா என்னால். இதுக்கெல்லாம் ஒரு ஃப்ரெண்டு இருக்கணும் நம்ம பக்கத்தில் எடுக்கிறதுக்கு. பவர் பேங்க் தானே, சார்ஜ் லைட்டு பொங்கி போச்சியா வச்சு. ஆஹாஹா, பேட்ரி ஒப்பிடுச்சு நண்பா. கார் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு பாருங்கள், காரே ஸ்டார்ட் பண்ணுறது பொங்கி போச்சு. வேஸ்ட்டு. இது என்னவோ இதெல்லாம் தூக்கி போட வேண்டியதான். அவ்வளோதான் நண்பா. இந்த கண்ணாடி என்னெல்லாம் கிடச்சிச்சு இதுதான், வேறு ஒன்றும் இல்லை. உங்கள்கிட்ட காட்டணும்னு நினச்சா காட்டிட்டேன் எல்லாத்தையும். ஓகேங்களா?
இதுலேயும் ஒன்றும் இல்லையா? ஓகே, கண்டினியூ பண்ணுறேன், வெயிட் பண்ணுங்கள் நண்பா. மணி கரெக்டாக 9:30 மணி. வாட்சை காமிச்சேனா மேடத்தை கூட்டிகிட்டு வந்தேன். அங்கேருந்து லைவ் போட்டேன் கொஞ்ச நேரம். ஒரு மணி நேரம் மாதிரி வெயிட்டிங்கில் இருந்திருப்பேன்னு நினைக்கிறேன். வந்தேன், டிராஃபிக் எல்லாம் கலந்து வந்து வாட்சை காமிச்சிட்டு போகிறதுக்குள்ளே பொண்ணு ஃபோன் அடிச்சிச்சு, பெரிய பொண்ணு. ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போனேன். அங்கே ஒரு மணி நேரம் வெயிட்டிங்கு. அதுக்கு அடுத்தது B11 B வேறு மாதிரி காதில் வாங்கிறாங்க. பி இங்கே பாருங்க, வெறும் நட்ஸு, பால் ஆடை, கிரீமு இதெல்லாம் போட்டிருக்காங்க. சத்தியமாக என்ன பேருன்னு தெரியாது. மொத்தம் 53 ரியாலுக்கு வாங்குச்சு. பொண்ணு ஒரு ஒரு ஸ்பூனு ரெண்டுலேயும் எடுத்து கொடுத்துச்சு. அப்போது அதில் ஸ்ட்ராபெரி, சாக்லேட்டு, ஒரு மாதிரி கிரிப்ஸி மாதிரியான ஒரு பிஸ்கட்டு தூள் மாதிரி எல்லாம் கலந்து அந்த பழத்தோட, ஸ்ட்ராபெரி பழத்தோட சேர்த்து சாப்பிட்டேன். அப்போ ஓவர் இனிப்பாக இருக்குது, சாக்லேட்டு நிறையா இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்ட்டேன். அடுத்தது இதில் ஒரு ஸ்பூன் எடுத்து கொடுத்துச்சு. இதில் பாதாமும் முந்திரிலாம் கருக்கு முறுக்குன்னு அப்படியே ஒரு மாதிரி ஜில்லாப்பான லேசான ஜில்லாப்பில் ஒரு க்ரீம் மாதிரி இருக்குது, வெல் ஒயிட்டாக. இப்போ அது என்னென்னா சீஸா இல்லை அது என்னது அந்த சீஸு இன்னொன்று என்னமோ சொல்லுவாங்களே, எனக்கு தெரில. கமாண்டில் உங்கள்கிட்ட சொன்னால் தான் நல்லா தெரிஞ்சிருமே. அந்த அளவுக்கு ஒரு மாதிரி ஜில்லாப்பாக அந்த கருமுருன்னு சாப்பிட்டு டேஸ்ட்டாக இருந்துச்சு நண்பா. உங்களுக்கும் இருங்க காட்டுறேன் எப்படின்ட்டு திறந்துட்டு. சேதியை சொல்லையா, இதில் ஒரு ஸ்பூன் கொடுத்துச்சு, இது சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு. உடனே இந்த ஜலி நீனே சாப்பிடுன்னு சொல்லி கொடுத்துட்டு போயிடுச்சு. காசாக கொடுத்தா கூட நம்ம சாப்பாடு போய் சாப்பிட்ருக்கலாம். சும்மா சரி சொன்னதுக்காட்டி நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னேன். இருந்தாலும் ஓகே, அது ரெண்டு சாப்பிட்டதுக்கு இது கொஞ்சம் இனிப்பு கம்மியாக நல்லா இருந்துச்சு. இப்போ உடம்புக்கு ஹெல்த் மாதிரி இருந்துச்சு. எல்லா பருப்பு வகைகளும் கிடக்கு உள்ள, பாதாம் பருப்பு, பிஸ்தா எல்லாம் காட்டுறேன் பாருங்க கிட்ட. பாருங்க நண்பா, இது என்ன பேர்? இதுலேயும் சாக்லேட் ஊற்றிருக்கு மேலே, சாக்லேட் ஊற்றாமலாம் இல்லை. இங்கே பாருங்கள், சாக்லேட்டு ஊற்றாமல் கிடையவே கிடையாது, சாக்லேட் ஊற்றிருக்கு. இருந்தாலும் அந்த சாக்லேட்டு அந்த இது எல்லாம் சேர்த்து ஒரு செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. ஆனால் இதுலேயும் இனிப்பு தான், செம்ம இனிப்பு.